ராமு, உன் வீடு எங்க? அங்கேயா இருக்கு? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிட்டா? எத்தனை பொண்டாட்டி? 5 பொண்டாட்டியா? 5 பொண்டாட்டியா? சரி சரி. பிள்ளைகள் எத்தனை இருக்கு? ஒரு பிள்ளையா? சரி சரி.
சிவு அவன் உறங்க இடத்துல பொண்டாட்டி போட்டோ வச்சிருக்கான், எடுத்துட்டு வர சொல்லு.
அப்படியா? உங்க பொண்டாட்டி போட்டோ இருக்கா? இருக்கா? எடுத்துட்டு வாங்க பார்ப்போம். இங்கதான் இது சாரி விளம்பரத்துக்குள்ள போட்டோ இல்லைன்னு. இது உங்க பொண்டாட்டியா? அப்படியா? இது அவங்க வீட்டுக்காரர் பார்த்தாரே விட மாட்டாரே. இப்ப
ஏப்பா
பத்திரமா வச்சுக்கேனா? பத்திரமா வச்சுக்கேனா?
குளிக்கலையே அம்மா.